ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எறா க்ளீன் பண்ணுறது எப்படி, எறா க்ளீன் பண்ணுறது இதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எறா வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிங்க. க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் மாதிரி ஸ்மெல் வரும். க்ளீன் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு வம்பாது. ஸோ அதனால் க்ளீன் பண்ணி ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எறாவை எடுத்து மேலே வந்து ஒரு நல்லா நீட்டாக ஒரு டாக்கா போட்டுடலாம். டாக்கா போட்டுட்டு அதுக்குள்ளே இருக்க அந்த குடலை எடுத்து தண்ணியில் நனைச்சிடணும். அப்போ தான் வந்து எதுலேயும் ஒட்டாமல் இருக்கும். நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதை ஒரு தடவை அலசி போட்டு கீழே வந்து எறாவை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு எறாவையும் எடுத்து எடுத்து டாக்கா போட்டு போட்டு உள்ளே இருக்க மேலே இருக்க குடலை மட்டும் எடுத்து போட்டுடலாம். அடியில் இருக்க குடலை எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. மேலே இருக்க குடலை மட்டும் எடுத்தால் போதும். அதுதான் நிறைய பேருக்கு இந்த குடலை எடுக்கணுன்னே தெரிய மாட்டேங்குது, அப்படியே தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ தெரியாதவங்களுக்கு இது, தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஆனது ஸ்கிப் பண்ணிடுங்க இதை, ஓகேங்களா? அதே போல் எறா எங்கே சீப்பாக கிடைக்கும் சென்னையில்? நான் வந்து எறா வீட்டு தெருவில் விற்றுட்டு வரவங்க எறாக்கிட்ட கேட்டாலும் 400 ரூபாய் சொல்கிறாங்க. ரோட் சைடில் நம்ம வந்து மீன் மார்க்கெட் போட்டிருப்பாங்களா, அவங்கக்கிட்ட கேட்டால் 450 அந்த ரேஞ்சில் வருது. இது நான் இந்த எறா வந்து 1 கிலோ எறா 250 ருபீஸ் சொல்லி நான் வந்து வானகரத்தில் வாங்கினேன். ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் அங்கே. நம்ம என்ன பண்ணணும், 1 கிலோ வாங்கிட்டு வந்துட்டு வெளியே க்ளீனிங் அங்கேயே இருக்காங்க. 1 கேஜிக்கு 30 ருபீஸ் க்ளீனிங்க்கு. சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே இருக்க குடல் மட்டும் தான் நம்ம க்ளீன் பண்ணோம். அந்த ஓடு செதெல்லாம் மொத்தமாக அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. பக்காவாக க்ளீன் ஆகிடும். வீட்டுக்கு வந்து நம்ம வந்து இந்த குடலை எடுத்துகிட்டு சமைக்க வேண்டியது தான். நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருக்குது, நம்மளுக்கு தெரியாத ஃபிஷ்ஷஸ் கூட இருக்குது அங்கே. நண்டு இருக்குது. நம்ம கண்டிப்பாக போனீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வானகரத்தில் ஒரு நிறைய 2-3 ஃபிஷ்ஷஸ் வெரைட்டியாக வாங்கிட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு மசாலா தடவி ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. வாஷ் பண்ணி மசாலா தடவி ஸ்டோர் பண்ணால் நல்லாயிருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.